கண்ணியமானவர்களே, குழந்தையை வளர்க்கறது கஷ்டம் இல்ல, அதை ஆரம்ப நேரத்துல விடுறதுதான் கஷ்டம். வளர்க்காம நாங்க விடுறோம் இல்லையா, அதுதான் கஷ்டம். எனவே நான் இன்றைக்கு ஒரு இந்த ஒரு ஐந்து விடயங்கள் குழந்தை வளர்ப்புக்கு தேவையான முக்கியமான ஒரு ஐந்து விடயங்களை இந்த ஹுத்பால நாங்க பார்ப்போம். முதலாவது இக்தியாரு ஸௌஜா, ஒரு எங்கட மனைவிய தேர்ந்தெடுக்கிறது, ஒரு தாயை தேர்ந்தெடுக்கிறது, ஒரு தாயை நாங்க தேர்ந்தெடுக்கிறது. ஏனென்றா அதிகமான நேரங்கள் அந்த புள்ள தாயோட தான் இருக்கும். அதிகமான நேரம் அந்த புள்ள தாயோட தான் இருக்கும். எங்கட மனைவி இடத்துல எந்த நேரமும் போனோட எந்த நேரமும் டிவியோட அவ இருக்கிறாவாக இருந்தா உங்களோட புள்ளைட்ட எப்படி தீன் வரும்? எப்படி தீன் வரும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஹதீஸ்ல, புகாரில வரக்கூடிய ரிவாயத், அன் அபீ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கப்பட்டுள்ளது, அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், துன்கஹுல் மர்ஆ, பெண் திருமணம் முடிக்கப்படுவாள், லி அர்பா, நான்கு விடயத்துக்காக வேண்டி பெண் திருமணம் முடிக்கப்படுவாள், லி மாலிஹா, அவளுடைய செல்வத்துக்காக வேண்டி, அவளுடைய செல்வத்துக்காக வேண்டி அவள் திருமணம் முடிக்கப்படுவாள், வலி ஹஸபிஹா, அவளுடைய வம்சம் நல்ல வம்ச பெண்ணாக இருக்கிறாள், அந்த அடிப்படையில திருமணம் முடிப்பாங்க, வலி ஜமாலிஹா, அவளுடைய அழகுக்காக வேண்டி, அழகான ஒரு பெண்ணாக இருக்கிறா என்பதற்காக திருமணம் முடிப்பாங்க. அது மட்டும் இல்லாம சொன்னாங்க, வலி தீனிஹா, அவளுடைய தீனுக்காக வேண்டியும் திருமணம் முடிக்கப்படும். சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் தீனுள்ள பெண்ணை தேர்ந்தெடுத்து விட்டாரோ அவர் வெற்றி கொண்டு விட்டார், ஜெயசீலராகி விட்டார். கண்ணியமானவர்களே, ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க? ஏனெண்டா அவற்ற மார்க்கம் இருந்துண்டா, ஒரு பெண்ணிடத்துல மார்க்கம் இருந்துச்சுண்டா அந்த பிள்ளைகள்ட்ட மார்க்கம் போறது மிக இலகுவாக இருக்கும், மிக இலகுவாக இருக்கும். கண்ணியமானவர்களே, எங்கட வீட்டுல சொல்லுவாங்க, எங்கட வீட்டுல சொல்லுவாங்க, ஏன் புள்ள தூசணம் பேசுறான், தூசண வார்த்தை பேசுறான். கண்ணியமானவர்கள் நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, நான் ஆரம்பத்துல சொன்ன வார்த்தை இதுதான். ஒரு புள்ள இந்த உலகத்துக்கு வார நேரத்துல பியூரா வார, ஒண்ணும் சரியா, அது தூசணம் பேசுதாக இருந்தா வீட்டுல தூசண வார்த்தை இருக்கும், அல்லது சூழல்ல தூசண வார்த்தை வார்த்தை இருக்கும். இல்லைன்னா அந்த புள்ளைட்டு அந்த வார்த்தை வராது, அந்த வார்த்தை வராது. வீட்டுல பெண் அவருடைய தாய் எந்த நேரமும் தூசண வார்த்தை பேசுறவாக இருந்தா ஆட்டோமேட்டிக்கா வரும், அது ஆட்டோமேட்டிக்கா வரும். வீட்டுல உதாரணத்துக்கு நீங்க பாருங்க பாப்போம், இங்கிலீஷ் பேசப்படுற வீட்டுல தானாக அந்த குழந்தை இங்கிலீஷ் பேசுது. ஹிந்தி பேசுறாங்களா இருந்தா அந்த வீட்டுல ஹிந்தி தானா பேசுது, அந்த புள்ள கேக்குது பேசுது. இலக்கணம் இலக்கியம் படிக்கிறது இல்ல, கேட்டதை பேசுகிறது. அதே மாதிரிதான் வீட்டில் என்ன இருக்குதோ அதை தான் அந்த குழந்தை பேசும். எனவே கண்ணியமானவர்களே, எங்கட முதலாவது விடயம் தான் எங்கட மனைவிய நல்ல ஒரு தீனான ஒரு மனைவியாக, எங்கட பிள்ளைக்கு நாங்க ஒரு பெண் தேடுகிறோமா, நல்ல தீனுள்ள பெண்ணான்னு பார்க்கணும். எல்லாம் சொத்தை தான் பார்க்கிறது. சொத்தான பெண்ணா இருக்கிறாவா அல்லது அழகு மட்டும் இருக்குதா போதும் அப்படின்னு நினைக்கிறோம். கண்ணியமானவர்களே, எங்கட குழந்தை வளர்ப்புல முக்கிய அடிப்படை அதுதான், முக்கியமான ஒரு அடிப்படை அதுதான். நபி ஸல்லல்லாஹு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்துல ஒருவர் வாராரு, வந்து சொல்றாரு, ஏண்ட புள்ள ஏண்ட பேச்ச கேட்கிறான் இல்ல, ஏண்ட பேச்ச கேட்கிறான் இல்ல. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், அந்த புள்ளைய கூட்டிக் கொண்டு வாங்க. கூட்டிக் கொண்டு வந்த நேரத்துல கேட்டாங்க, ஏ வாப்பா, நீ உன்ட வாப்பட பேச்ச கேட்கிறியா இல்லையா அப்படின்னு சொன்ன நேரத்துல அவர் சொன்னார் என்ன தெரியுமா? சொன்னாரு, அமீருல் முஃமினீனே, ஏண்ட வாப்பா எனக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குதா இல்லையா? அமீருல் முஃமின் சொன்னார், ஆமா இருக்குது. என்னன்னு சொல்லுங்க. அமீருல் முஃமின் சொல்றாரு, முதல்ல சொல்றாரு, உனக்கு நல்ல ஒரு பேர் வைக்கணும், நல்ல ஒரு பேர் வைக்கணும். அடுத்தது சொன்னாரு, அழகான ஒரு பெண்ணை, தீனுள்ள ஒரு பெண்ணை அவர் தேர்ந்தெடுத்து திருமணம் முடிச்சிருக்கணும். அடுத்தது சொன்னாரு, உனக்கு குர்ஆனையும் ஹதீஸையும் படிச்சு தந்திருக்கணும், குர்ஆனையும் ஹதீஸையும் படிச்சு தந்திருக்கணும். அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த மூணுல எதையும் என்ன வாப்பா செய்யல, எனக்கு இந்த மூணுல எதையும் எனக்கு இந்த வாப்பா செய்யல. சொன்னாரு, எனக்கு நல்ல பேர் வைக்கல, எனக்கு வச்சிருக்கிற பேர் ஜுஅல். ஜுஅல் ஜுஅல்னு சொன்னா அந்த சாணியை உருட்டக்கூடிய அந்த வண்டுக்கு சொல்லுவாங்க. சாணி உருட்டும் வண்டுக்கு பேர் வைக்கக்கூடிய பேர் தான் ஜுஅல். அந்த பேர் எனக்கு வாப்பா வச்சிருக்கிறார். ஏண்ட என் உம்மா யாரு தெரியுமா? ஒரு மஜூசி, நெருப்பு வணங்கி நெருப்பு வணிட்டே வணங்கிட்டே இருந்து எனக்கு எப்படி மார்க்கம் வரும், எனக்கு எப்படி மார்க்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அடுத்தது, எனக்கு இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் படிச்சும் தரல, எனக்கு குர்ஆனை ஹதீஸையும் படிச்சு தரல. கண்ணியமானவர்களே, இதுல இருந்து என்ன விளங்குதுண்டா, ஆரம்பமாக சொன்ன அந்த விடயம் தான், நாங்க எங்கட மனைவியிடத்துல கட்டாயம் தீன் இருக்கணும். எங்கள்கிட்ட மட்டும் தீன் இருந்து போதும், அவ எந்த நேரமும் போனோடு, எந்த நேரமும் சீரியலுக்கு முன்னால அவ இருந்தா எங்கட பிள்ளை டீம் அதே பழக்கம் தான் உருவாகும். ரெண்டாவது விடயம்.